2025 இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சி நடக்க போகுது. எந்த ராசியில? மீன ராசியில. 2025 மீன ராசியில சனியின் வருகை. தற்போதைய சூழ்நிலை கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாகி மீனத்திற்கு ஜென்ம சனியாக வரப்போகுது. மீன இடத்திற்கு சனி பெயர்ச்சி 2025 பொறுத்தவரை கிட்டத்தட்ட மார்ச்சின் கடைசி நாளில் நடக்க போகுது. 30, 31 மார்ச் 2025 கடைசி மார்ச் மாதம் கடைசி நாட்களில், அதாவது நீங்கள் ஏப்ரல்லேருந்து கணக்கு வச்சுக்கலாம். சனி பெயர்ச்சி ஏப்ரல்லேருந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மீனத்திற்கு வரக்கூடிய சனி 12 ராசி நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன், இதுக்கு மேற்பட்டு அடுத்து வரக்கூடிய 2.5-3 வருடங்களுக்கு என்ன மாதிரியான பலன், 25, 26, 27 இந்த காலகட்டம்லாம் மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொஞ்சம் விலாவாரியாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், மேசராசிக்கு கிட்டத்தட்ட ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிறது. புரியுதுங்களா? மேசராசிக்கு முழுமையான ஒரு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. இது எந்தெந்த வயதில் இருக்க போறீங்க, எந்தெந்த வயதில் இது முதல் சுத்தா ரெண்டாம் சுத்தா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ராசியில் வரும்பொழுது, அதான் உங்கள் ராசி பலன் சொல்லும்பொழுது நான் அதில் தெளிவாக சொல்லிடுறேன். அடுத்தது ரிஷப ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாப இடத்திற்கு லாப சனியாக ஒரு நல்லது கெட்டது தாண்டி நன்மைகளை மட்டும் தரக்கூடிய ஒரு இடம்னு சொல்லக்கூடியது 11. ஸோ அந்த லாப இடத்திற்கு வரக்கூடிய சனி 30 வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய மிக உன்னதமான காலகட்டம். சனியும் யோக கிரகம் தான் ரிஷபராசிக்கு. பொதுவாகவே சனியும் 11 வர்றது நல்லது தான். பாவ கிரகம் 11 வருது, ராசிக்கு தொலைவில் அப்பால் இருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்போது ரிஷபராசிக்கு ஒரு லாபச்சனியாக அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். அடுத்து மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், கர்மச்சனி 8 மற்றும் 9 கூடிய கிரகமான சனி மிதுன ராசிக்கு கர்ம பலன்களை தர ஆரம்பிக்க போகிறது. உங்களுடைய கர்மாவின் அடிப்படையில். இதுதான் மைனூட்டான பாயிண்ட். அடுத்ததாக கடகராசிக்கு அஷ்டமச்சனி கம்ப்ளீட்டாக முடிவுக்கு வந்து பாக்கிய இடத்திற்கு சனி நகரப்போகுது. அஷ்டமச்சனி முடிவு, இதுக்கு மேற்பட்ட அஷ்டமச்சனி தாக்கம் இல்லை. கடகராசிக்கு அஷ்டமச்சனி முடிவு.
அடுத்தது சிம்ம ராசிக்கு 30 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அஷ்டமச்சனி ஆரம்பிக்கிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. பொதுவாக 8ஆம் இடத்தோட சனி சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு கொடுக்கும் கெடுக்குங்கிறது நம்ம விழாவாரியாக தனிப்பட்ட முறையில் பேசும்போது உங்கள் ராசி பலனில் பேசிடலாம். கன்னி ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மாரக இடத்துல மாரக சனியாக கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய கண்டச்சனி, கண்டகச்சனி, கண்டங்களை தரக்கூடிய சனி கன்னிராசிக்கு. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு யோக கிரகம்னு சொல்லக்கூடிய சனி 6ஆம் இடத்தில் ருண ரோக சத்ரு, கடன் வம்பு வழக்கு பகை, இந்த மாதிரியான நோய் தாக்கம், ஆரோக்கிய குறைபாடு இந்த இடத்துல சனி வருது. ஸோ 6ஆம் இட சனி துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பகை சனி அப்படின்னு எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி. ஸோ 5ஆம் இடங்கிறது ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம். நமக்கு கண்ணுக்கு தெரியாத வாங்கி வந்த வரம், நல்லது வாங்கிட்டு வந்தோமா கெட்டதை வாங்கிட்டு வந்தோமா, நம்மளுடைய வாரிசுகளை குறிக்கக்கூடிய இடம். ஸோ பூர்வ புண்ணிய இடத்துல சனி வர்றது, பூர்வ புண்ணிய சனி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 5ஆம் இடத்துல வர்ற சனி அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்துமா அதிர்ஷ்டத்தை குறைக்குமா என்பதை காலம் தீர்மானிக்க போகிறது. அடுத்தது தனுசு ராசி, 4ஆம் இடத்துடன் சம்பந்தம். சொத்து சுகம் கல்வி இடம் வீடு வாசல் தாயார் அம்மா இந்த மாதிரி முக்கியமான விஷயத்தை பிரதிபலிக்கக்கூடிய சொத்து சுகத்தை தரக்கூடிய கிடைக்கக்கூடிய இடத்துல சனி வருது. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய சனி இதையெல்லாம் கொடுக்குமா இல்லை இந்த விஷயத்துல கெடுக்க போகுதா, இதனால தலைவலியா உங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்குற மாதிரி வரும். தனுசு ராசிக்கு சுகத்தின் அடிப்படையை தீர்மானிப்பது சனியாக மாறப்போகிறது. உங்களுடைய சுகம், சொத்து சுகம், அம்மா சுகம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ சொத்து சுகத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு சனியின் வருகை. ஸோ சுக சனி அப்படிங்கிறது ஒரு பாயிண்டாக வரும். அடுத்தது மகர ராசிக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி விலகல். ராசிநாதன் தான் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக ஏழரை சனி விலகல். கும்பராசி கிட்டத்தட்ட 75% ஏழரை சனி தாக்கம் ரிலீஃப். 75% ஏழரை சனி தாக்கம் ரிலீஃபு. இந்த ரெண்டில் வரக்கூடிய சனி பாதச்சனி அப்படிலாம் நம்பிட்டு இருக்க தேவையில்லை. பாதச்சனி சனிக்கு தான் பாதச்சனி, சம்பந்தப்பட்ட ராசி நபர்களுக்கு வாக்குச்சனியாக மாறும். ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், வாக்குச்சனி.
ஃபைனலாக மீனராசி நபர்களுக்கு இது 30 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஏழரையில் மிகவும் கொஞ்சம் தீர்க்கமான சில சிரமத்தை தரக்கூடிய ஜென்ம சனியாக இந்த முறை மாறப்போகிறது. ஸோ ஜென்ம சனிங்கிற ஒரு விஷயத்திற்கு மீனராசி நபர்கள் உள்ளே வரப்போகிறீர்கள். இதுதான் 12 ராசிக்கும் 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த 2025 ஏப்ரல் வாக்கில் நடக்க போகிற சனி பெயர்ச்சி பலன் 12 ராசி நபர்களுக்கும் இந்த மாதிரியான கான்செப்டில் தான் நடக்க போகுது. இதை பற்றின டீட்டெயிலு ஃபுல் தகவல், அங்கேருந்து பார்க்கக்கூடிய பலன் கெடுக்குமா கொடுக்குமா இல்லை ஸ்டன்னாக்கி வைக்குமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தனித்தனியாக பேச போகிறோம் பின்னாடியே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் டீட்டெயிலை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வீடியோக்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு அதனுடைய தகவல்கள் உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். இல்லைனா நம்ம வீடியோ போடுறது வந்து உங்கள் பார்வைக்கும் வராது, உங்களுடைய நாலேஜுக்கும் வராது. அது உங்களுக்கு வாய்ப்பு பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தள்ளி போயிடும்.